வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல், அதாவது இலங்கை வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளான இரண்டு போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடருடைய முதலாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற்று முடிந்திருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல இன்னும் இரண்டு போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது முடிந்த பிற்பாடு நான் வேறொரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் Subscribe பண்ணாம பாக்குறீங்களா? அப்ப கண்டிப்பா Subscribe பண்ணி பாருங்க. காரணம், இதே போல சுவாரஸ்யமான சூப்பரான விளையாட்டு தொகுப்புகளை உடனுக்குடன் நான் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பேன். உங்களுடைய போனுக்கு நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இந்த போட்டியை நீங்கள் முதலாவது பெட்டிங், இலங்கை அணியினுடைய முதலாவது பெட்டிங்கை நீங்கள் பார்த்து முதலாவது பெட்டிங் முடிந்ததன் பிற்பாடு நீங்க உங்களுக்கு என்ன தோணுச்சு? இந்த போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெறுமா என்பதாக தோணியதா, அல்லது இந்த போட்டியில் இலங்கை அணி படு மோசமான முறையிலே தோல்வியடைய போகின்றார்கள் என்பதாக உங்களுக்கு தோணியதா என்பதாக கமெண்ட்ஸ் வாயிலாக குறிப்பிடுங்கள். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய ஆரம்பம் படுமோசமாக இருந்தது. முதல்ல துடுப்படுத்தாடிய இலங்கை அணியை பொறுத்தவரையில நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை வெறுமனே 214 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்து 46 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை. ஒரு கட்டத்திலே இலங்கை அணி 34 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டினை இழந்திருந்தார். இந்த சந்தர்ப்பத்திலே தான் மிகச்சிறப்பான முறையிலே வழி நடத்தினார். அதே போன்று மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார் இலங்கையினுடைய தலைவர் சரித் அசலங்க. அதே போன்று சரித் அசலங்கையோடு இணைந்து ஜனித் லியனகவும் ஓரளவு துடுப்பாட்டம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்தவர்கள் பத்து நிசங்க 4 ஓட்டம், அதே போன்று அவிஷ்க பெர்னாண்டோ 1, குசல் மெண்டிஸ் 19, அதே போன்று கமிந்து மெண்டிஸ் 4 என்பதாக ஓட்டங்களை சொற்ப ஓட்டங்களோடு இலங்கை அணி ஆட்டமிழந்து, இலங்கை அணி வீரர்கள் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார்கள். இலங்கை ரசிகர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் யோசிச்சிருப்பார்கள், அந்த நாள் நெஞ்சிலே ஞாபகம் வந்ததே என்பதாக யோசிச்சிருப்பார். முகமது சிராஜினுடைய அட்டகாசமான பந்து வீச்சில் இலங்கை அணி 66க்குள் ஆல் அவுட் ஆகியத ஞாபகம் இலங்கை ரசிகர்களுக்கு வந்திருந்தது. அதனை காப்பாற்றியிருந்தார் இலங்கை அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க, அதே போல ஜனித் லியனகே ஆகியோர். இலங்கை அணியினுடைய விக்கெட்டுகள் மலமல மலமலன்னு போய்கிட்டு இருக்கும் பொழுது சரித் அசலங்கும் ஜனித் லியனகும் ஓரளவு இணைப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். சரித் அசலங்க 11, அதே போல ஜனித் லியனகே 11 என்பதாக மொத்தமாக இரண்டு நபர்களுக்கு மத்தியில் 24 ஓட்டங்களை ஒரு சின்னதொரு இணைப்பாட்டத்தை கட்டி எழுப்பியிருந்தார்கள். ஜனித் லியனகையும் அவுட் ஆக்கியதற்கு பிறகு துனித் வெல்லாலகே, அதே போன்று சரித் அசலங்க ஆகியோர் மிகச்சிறப்பான ஒரு இணைப்பாட்டத்தை கட்டியெழுப்பியிருந்தார்கள். குறிப்பாக துனித் வெல்லாலகே அணிக்குள் கொண்டு வந்தது சரிதான் என்பதாக இன்றைய போட்டியில் அவர் நிரூபித்திருந்தார். ஒரு சகலத்துறை வீரராக, வெறுமனே துடுப்படுத்தாடும் வீரர் அல்ல, வெறுமனே பந்து வீசக்கூடிய வீரர் அல்ல, ஒரு சகலத்துறை வீரராக தன்னை இந்த குழாத்திற்குள், அதே போல இந்த போட்டியில் தன்னை இணைத்துக் கொண்டது சரிதான் என்பதாக மிகச்சிறப்பான முறையிலே துனித் வெல்லாலகே செய்து காட்டியிருந்தார். சரித் அசலங்க அதே போன்று துனித் வெல்லாலகே இருவர்களுக்கும் இடையில இணைப்பாட்டமாக 67 ஓட்டங்கள் இணைப்பாட்டமாக பகிரப்பட்டிருந்தது. குறிப்பாக துனித் வெல்லாலகே 30 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக சரித் அசலங்கோடு இணைந்து பெற்றிருந்தார். சரித் அசலங்க 35, அதே போன்று வனிந்து அதே போன்று சரித் அசலங்க இடையிலான 11 ஓட்ட இணைப்பாட்டம். அதற்கு பிற்பாடுதான் மிகப்பெரிய ஒரு இணைப்பாட்டம், 8வது விக்கெட்டுக்கு இடம்பெற்ற ஒரு இணைப்பாட்டம். ஈசான் மாலிங்க அதே போன்று சரித் அசலங்க இருவருக்கும் இடையிலான மிகப்பெரிய ஒரு இணைப்பாட்டம் ஒன்று. ஈசான் மாலிங்க 26 பந்துகளை சந்தித்து ஒரு ஓட்டத்தினை மாத்திரமே பெற்றுக் கொடுத்திருந்தார். சரித் அசலங்க 77 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 53 பந்துகளுக்கு. இந்த இணைப்பாட்டத்தின் மூலமாக 79 ஓட்டம் இணைப்பாட்டமாக மிகப்பெரிய ஒரு இணைப்பாட்டம் கட்டி எழுப்பப்பட்டது. அதன் பிற்பாடுதான் இலங்கை அணி 214 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடிய சரித் அசலங்க 127 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதிரடியாக துடுப்படுத்தாடினார். குறிப்பாக சரித் அசலங்க தொடர்ச்சியாகவே போமுல இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் இலங்கையில் இடம்பெறுகின்ற லிஸ்டே போட்டி, அதே போன்று டோர்னமெண்ட், அதாவது மேஜர் லீக் டோர்னமெண்ட் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இதில் மிகச்சிறப்பான முறையிலே அட்டகாசமாக துடுப்படுத்தாடி பந்து வீசி கலக்கி கொண்டிருக்கக்கூடிய சரித் அசலங்க இந்த போட்டியிலும் கலக்கி இருந்தார். 127 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 126 பந்துகளுக்கு 14 4 ஓட்டம் 5 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக்கர் 100.8 இருந்தது. குறிப்பாக இவர் சர்வதேச ஒரு நாள் போட்டியினுடைய தன்னுடைய 4வது சதத்தினை பூர்த்தி செய்திருக்கின்றார். அதே போல ஜனித் லியனகே 11, துனித் வல்லாலகே 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 34 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக வனிந்து ஹசரங்க 7, மகேஷ் தீக்ஷன 2, ஈசான் மாலிங்க 1 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இலங்கை அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 214 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டும் இழந்து கொண்டார். 46 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஆஸ்திரேலியாவுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜான்சன் 7 ஓவர் பந்து வீசி 44 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட், ஆரோன் 6 ஓவர்கள் பந்து வீசி 13 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட், சைன் எபர்ட் 9 ஓவர்கள் பந்து வீசி 63 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட், நேதன் 9 ஓவர்கள் பந்து வீசி 23 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றி இருந்தார். என்னங்க இதெல்லாம் பெரிய ஓட்டங்களாக, 214 அசால்ட் அடிச்சிருவாங்க ஆஸ்திரேலியா அணி, ஆஸ்திரேலியா இருக்கிற போமுக்கு இதெல்லாம் பெரிய விஷயமா என்பதாக இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இலங்கையினுடைய பந்து வீச்சாளர்கள் அப்படியே சுருட்டி சோப்பைகளை வச்சுட்டாங்க. ஸ்ரீலங்கா அணியினுடைய சுழல் பந்து வீச்சாளர்கள் ஆரம்பமே அசித்த பெர்னாண்டோ ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்து சுருட்டி விட்டார்கள் இலங்கை அணி. ஆஸ்திரேலியா 165 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகள் இழந்து கொண்டார்கள். 33.5 பந்து வீச்சு பிரதியிலே மெத்யூ ஷோர்ட் 0 ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று ஜாக் ஃப்ரேசர் 2 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். கோப்பா 3 ஓட்டம், அணியினுடைய தலைவர் ஸ்மித் 12 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று மெமோஸ் 15 ஓட்டங்கள், அலெக்ஸ் ஹேரி மாத்திரமே அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக 41 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 38 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ஏரோன் 32 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 37 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் அடங்கலாக. செபோ 20 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 23 பந்துகளுக்கு அடம் சம்பா ஆட்டம் இழக்காமல் 20 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 29 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் அடங்கலாக. இந்த போட்டியிலே இலங்கை அணி வெற்றி வாகை சூடிக் கொண்டார்கள். 41 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே இந்த போட்டியினை இலங்கை அணி வென்றிருக்கின்றார்கள். பார்ப்போம், இலங்கை ரசிகர்களுடைய முதலாவது கனவு நிறைவேறி இருக்கின்றது. அதாவது இலங்கை அணியினை 2-0 என்ற கணக்கிலே ஒயிட் ஹவுஸ் ஆக்கி இருந்தார்கள் இலங்கை மண்ணில் வைத்து ஆஸ்திரேலியா. அதற்கு பதிலடி கொடுக்கும் முதலாவது போட்டியில் இலங்கை அணி வென்றிருக்கின்றார்கள். இரண்டாவது போட்டி 14ஆம் தேதி இரண்டாவது போட்டி இடம்பெற இருக்கின்றன. பாகிஸ்தானில் இடம்பெற்றிருக்கின்ற போட்டி பாகிஸ்தான் வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்குள்ளான போட்டி. அடுத்த போட்டியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிக்குள்ளான மூன்றாவது போட்டி.
மீண்டும் போமுக்கு வந்த விராட் கோலி, அதே போல சுப்மன் கில் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த அந்த சதம் ஒன்றினையும் விளாசி இருக்கின்றார். இந்த போட்டிகள் முடிந்ததன் பிற்பாடு நான் உங்களை ஸ்கோர் விவரங்களோடு அடுத்த காணொலியோடு சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.